உங்களுக்கு குழந்தை பாக்கியம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அஞ்சாம் இடம் தான் புத்திரஸ்தானம். அப்போ அந்த அஞ்சாம் இடத்துல வந்து குரு வர்றதுனால குழந்தை பிரச்சனை கண்டிப்பாக தீரும். நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உற்பத்தி ஆகும். அடுத்தது எனக்கு பெண் வாரிசு இருக்குதுங்க, எனக்கு ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் சரி, இல்லை எனக்கு ஆண் வாரிசு இருக்குது ஆசைக்கு பெண் வாரிசு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் சரி, உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக இந்த குரு மாறத்துக்குள்ளே கொடுத்துருவார். அப்போ உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். திருமண தடைகள் கண்டிப்பாக சரியாயிரும். அதே மாதிரி இந்த வெளிநாடு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு மாநிலம் எதிர்பார்க்குறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே சமயத்தில் வெளி மாநிலம் மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்கே யோகம் உண்டு. முயற்சி பண்ணுறவங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு மாறலாம். எப்பயுமே சனி பிடிக்கும்போது ஒன்று இடம் மாறுறது, வீடு மாறுறது, ஊர் மாறுறது, வாசல் மாற்றுறது, இது எல்லாமே நல்லது தான். அந்த காலத்துலலாம் சனி பிடிச்சா முதல்ல அவங்க வீடு மாற்றி உக்காருவாங்க, ஏன்னா அது நல்லதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கொஞ்சம் இடம் மாறி உக்காந்தா கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது தான், தப்பு இல்லை. அதே மாதிரி நான் வந்து விளையாட்டுத்துறையில் இருக்கிறேங்க, கலைத்துறையில் இருக்கிறேன் நான், ரெண்டாவது இந்த ஆர்ட்ஸ் ஓவியத்துக்கு சம்மந்தப்பட்ட துறையில் நான் இருக்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். கன்னி ராசியில் இருக்கிற கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சாகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு தான் கேது வராரு. அப்படி வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராகு, ஜென்மத்தில் வரக்கூடிய ராகு கெடுபலனை தான் கொடுப்பார். சரிங்களா? நூறு சதவீதம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங் ஏன்னா சனி உங்களை விட்டுட்டு போனாருன்னு நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, உடனே என்ன பண்ணுறாரு, ராகு உங்கள் வீட்டுக்கு வராரு. ராகுன்றவர் யார்? ராகு கேதுன்னா பாம்பு, காலை சுற்றிட்டு இருக்கிற பாம்பு மாதிரி கடிக்காத விட போகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ராகு பகவான் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய நேரம் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் யோசித்து பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் சனி பெயர்ச்சி நல்லா இல்லை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரோதி வருடம் முடிஞ்சு விசுவாவசு வருடம் இப்போ பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய தருணம் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் துலாம் ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில், அதாவது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த வருடம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் நீங்கள் குரோதி வருடத்தில் பட்ட கஷ்டம் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக சொல்கிறேன், படமாட்டீங்க. மனசார சொல்கிறேன். விபத்து, விரயம், ஆப்ரேஷன், அதாவது வீண் பங்கம், தேவையில்லாத பஞ்சாயத்து சேஷன் பிரச்சனை, அதாவது சொத்து பிரச்சனை, இவ இதுதான்றது சொல்ல முடியாது. வாழ்க்கையே சிரமந்தான். கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷத்துக்கு விரைச்சனி அனுபவிச்சிங்க, படாத பாடுபட்டீங்க. சரி, இந்த ரெண்டரை வருஷத்தோட பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கும் போது ஜென்மச்சனி வந்து உக்காந்தது. பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டினார். ஏதோ முடிஞ்சு போச்சு பரவாயில்லன்னு நினைக்கும் போது இப்போ அடுத்தது உங்களுக்கு மூணாவது பாதச்சனி இப்போ வந்திருக்குது. பாதச்சனின்றது முடிய போகுது. ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, எப்பயுமே சனி வந்து நம்மளை பிடிக்கும்போது மேக்சிமம் கஷ்டம் கொடுக்க மாட்டான், இடையில கொடுக்க மாட்டான், முடியும் போது தான் கொடுப்பான். அதுக்கு நம்ம புத்திசாலித்தனமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, திருடு போகலாம், மானபங்கத்தில் செலவு பண்ணலாம், சேஷன் போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்துக்கு செலவு பண்ணலாம், ஆப்ரேஷன் செலவுகள் நடக்கலாம், ஆக்சிடென்ட் விபத்துகள். ஏன்னா ஏதோ ஒன்று சொல்லணும்னா இப்படி வர்றது இப்படி போயிடும். அப்போ புத்திசாலித்தனமாக நம்ம அப்புறம் அப்போ தான் நம்ம யோசிப்போம், கம்முனு இதுக்கு கடன் பட்டு நம்ம அப்படியே செலவு பண்ணியிருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இதனோட அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நூறு சதவீதம் ஒரு கெட்டது வர்றதுக்கு முன்னாடி நல்லது பண்ணிட்டா, முன்னோர்கள் அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க, கெட்டது நடந்த வீட்டில் ஒரு நல்லது பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பொய் சொல்கிறது கிடையாது, உண்மை. கெட்டது நடந்துருச்சு, அப்போ நல்லதை பண்ணணும், கடன் உடனே பட்டாத ஒரு சுபவிரயம் பண்ணணும். அப்படி பண்ணிட்டா இது நல்லது. கும்பராசிக்காரங்களுக்கு ஆதாரத்தோடு சொல்லணும்னா ரெண்டு விஷயம் உங்களுக்கு நல்லது இப்போ நடக்க போகுது. அந்த ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜென்ம காலை சுற்றிக்கிட்டு இருந்த, அதாவது தன் சொந்த வீட்டில் உங்களுக்கு சனி இருந்தாலும் ஜென்மத்தில் இருந்த சனி பகவான் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, சரிங்களா? அப்படி பண்ண வேண்டாம், சொல்கிறத சொல்லுவாங்க, நாம் என்ன பண்ணுறது, நமக்கு தெரிஞ்சது பண்ணிக்கலாம் அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், ஏதாவது ஒரு வகையில் சிரமத்தை கொடுத்துருவார். தயவு செய்து சொல்கிறேன், இந்த ரெண்டரை வருஷம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் உங்கள் ராசியில் இருந்த சனி பகவான் மாறினதே உங்களுக்கு ஒரு வெற்றி தான்.
சரிங்களா? ஜென்மச்சனி போனதே ஒரு விஷயம் நல்லது தானே, அது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி. சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறாரு. அப்போ மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான் கரெக்டாக எப்போ போகிறாரு? சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, மே மாதம் பதினாலாம் தேதி. சரிங்களா? மாறக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடுத்தபடி குரு பயிற்சி எப்போ ஆகுது? கரெக்டான்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி அடுத்ததாகும். சரிங்களா? அப்போ இந்த இடப்பட்ட காலம் ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் குரு பகவான் மிதுன ராசியில தான் இருப்பார். மீன ராசியில் சனி பகவான் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் இருக்க போகிறாரு. சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் மிதுன ராசியில் இருக்க போகிறாரு. அப்போ அந்த குரு பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா அருமையான யோகத்தை கொடுத்துருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். அஞ்சாம் இடத்துக்கு குரு போயிட்டார் அப்படின்னா சுகஸ்தான குருவாக இருந்தவர், அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய குருவாக போயிருக்கிறார். அப்போ உங்களுக்கு பூர்வீகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அண்ணந்தம்பிக்குள்ளுக்குள்ளார அதாவது வந்து இடம் பிரச்சனை, பிரிக்க முடியலை, அதனால நமக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, இது விற்றா தான் நான் சமாளிக்க முடியும், இதிலிருந்து நான் வெளியில் வந்தால் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும் புலம்பிகிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் நல்லாயிருக்கும். எப்போ இருந்து எப்போ வரைக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு பூர்வீக பிரச்சனை தீர்ந்துரும், இடம் பிரச்சனை தீரும், கோர்ட்டு போலீஸ் பஞ்சாயத்து பிரச்சனை தீரும், அண்ணன் தம்பிகளுக்குள்ளார இருக்கக்கூடிய சலுப்பு சங்கங்கள் கண்டிப்பாக தீரும், மெயின் கடன் பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு தீரும். இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். குரு வந்து பூர்வீகத்தை பார்க்குறாரு, அது அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ அஞ்சாம் இடத்துக்கு வரக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அஞ்சாம் இடம் தான் புத்திரஸ்தானம். அப்போ அந்த அஞ்சாம் இடத்துல வந்து குரு வரதுனால குழந்தை பிரச்சனை கண்டிப்பாக தீரும். நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உற்பத்தி ஆகும். அடுத்தது எனக்கு பெண் வாரிசு இருக்குதுங்க, எனக்கு ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் சரி, இல்லை எனக்கு ஆண் வாரிசு இருக்குது ஆசைக்கு பெண் வாரிசு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் சரி, உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக இந்த குரு மாறத்துக்குள்ளே கொடுத்துருவார். அப்போ உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். திருமண தடைகள் கண்டிப்பாக சரியாயிரும். அதே மாதிரி இந்த வெளிநாடு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு மாநிலம் எதிர்பார்க்குறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே சமயத்தில் வெளி மாநிலம் மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்கே யோகம் உண்டு. முயற்சி பண்ணுறவங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு மாறலாம். எப்பயுமே சனி பிடிக்கும்போது ஒன்று இடம் மாறுறது, வீடு மாறுறது, ஊர் மாறுறது, வாசல் மாற்றுறது, இது எல்லாமே நல்லது தான்.
அந்த காலத்துலலாம் சனி பிடிச்சா முதல்ல அவங்க வீடு மாற்றி உக்காருவாங்க, ஏன்னா அது நல்லதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கொஞ்சம் இடம் மாறி உக்காந்தா கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது தான், தப்பு இல்லை. அதே மாதிரி நாங்கள் வந்து விளையாட்டுத்துறையில் இருக்கிறேங்க, கலைத்துறையில் இருக்கிறேன் நான், ரெண்டாவது இந்த ஆர்ட்ஸ் ஓவியத்துக்கு சம்மந்தப்பட்ட துறையில் நான் இருக்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, கமிஷன் தொழில் செய்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமான நேரம்தான். சரிங்களா? அதனால் அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கு இது சாதகமான நேரம் இல்லை. ஒரு சிலர் வந்து லாட்ரி சீட்டு விழுவுமா, அந்த வாய்ப்பு இருக்குதா, அதே மாதிரி எனக்கு ஏதாவது திடீர் பணக்கார யோகம் ஏதாவது இருக்குதா, இந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் போட்டிருக்கிற சீட்டு கூட அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. லோன் போட்டிருந்தா கூட கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் கைக்கு வராது. கொடுத்த பணம் கூட இந்த நிமிஷத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் குழப்பமான நேரம்தான். அதனால் என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னா யோசித்து பண்ணுறது நல்லது. சரிங்களா? ஐம்பது ரூபா வச்சுருக்கிறீங்களா, அந்த ஐம்பது ரூபாய்க்கு உண்டான வேலைகள் மட்டும் செஞ்சுக்கிறது புத்திசாலித்தனம். ஐம்பது ரூபாய் இருக்குது, இன்னொரு ஐம்பது ரூபா கடன் பட்டு ஒரு ஒரு ரூபாயில் ஒரு காரியம் பண்ணிடலான்னு சொல்லி நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது சாதகமாக முடியாது. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு பாதகமாக தான் இருக்கும். சரிங்களா? சனி இருக்கும்போது கிணறு வெட்டுறதோ, போர் போடுறதோ, வண்டி வாங்குறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கூட்டுத்தொழில் பண்ணுறதோ எதிர்பார்ப்பு தயவு செய்து வேண்டாம். அரசியலுக்கு வந்து இறங்கி வேலை செய்யுங்க, தப்பு இல்லை. பணம் கட்டி நம்ம போஸ்டிங் வாங்கிடலாம், பதவி பட்டம் வாங்கிடலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் கொஞ்சம் குழப்பங்களை தான் வரும். கிடைக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே கை மாதிரி தான் போகும். அண்ணனாக இருப்பாங்க, தம்பியாக இருப்பாங்க, கூட இருந்து உங்கள் கீழே இருந்து அண்ணா நான் இருக்கிறேன் சார், நான் உங்களுக்கு பழக்கிறேன், தூக்கி விட்றேன், வாழ்கிறேன், வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் அப்படியே உங்களுக்கு கால் இழுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் இன்றைக்கி செலவு பண்ணி ஒரு காரியத்தை செய்கிறேன்னு நினைக்கிறது யோசித்து பண்ணுங்க. மேல் படிப்புக்கு பணம் கட்டுறீங்களா, வெளிநாடு போகிறதுக்கு பணம் கட்டுறீங்களா, அரசியலுக்கு செலவு பண்ணுறீங்களா, இந்த மாதிரி ஏதாவது சிலி ஃபீல்டுக்கு நான் செலவு பண்ணுறீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு தேவையில்லாத செலவுன்னு தான் நான் சொல்லுவேன். யோசித்து பண்ணுங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங் அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி நாலாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி, அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகிறாரு. மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கிற கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு தான் கேது வராரு. அப்படி வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராகு, ஜென்மத்தில் வரக்கூடிய ராகு கெடுபலனை தான் கொடுப்பார். சரிங்களா? நூறு சதவீதம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங் ஏன்னா சனி உங்களை விட்டுட்டு போனாருன்னு நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, உடனே என்ன பண்ணுறாரு, ராகு உங்கள் வீட்டுக்கு வராரு. ராகுன்றவர் யார்? ராகு கேதுன்னா பாம்பு, காலை சுற்றிட்டு இருக்கிற பாம்பு மாதிரி கடிக்காத விட போகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ராகு பகவான் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய நேரம் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் யோசித்து பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் சனி பெயர்ச்சி நல்லா இல்லை.
புரியுதுங்களா? சனி பயிற்சி நல்லா இல்லைன்னு சொல்கிறத விட உங்களுக்கு வந்து கட்டன்றது பாதச்சனி, ஜென்மச்சனி போனது தான் உங்களுக்கு மிச்சம். அதனால் சனி பயிற்சி பெருசாக ஒரு நல்லது இல்லை. ஆனால் குரு பயிற்சி சொல்கிறீங்களா, நூறு சதவீதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ராகு கேது பயிற்சி சொல்கிறீங்களா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ரெண்டாம் இடத்துலேருந்து ஜென்மத்துக்கு வந்துட்டார். கேது பகவான் என்ன பண்ணுறாரு, எட்டாம் இடத்துலேருந்து இப்போ ஏழாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ கேது பகவான் வந்து கலஸ்திர கேதுவாக வராரு, ராகு பகவான் வந்து ஜென்ம ராகுவாக வராரு. கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நல்லா இருக்குது, அறுபது சதவீதம் உங்களுக்கு சரியில்லை. அதனால் என்ன அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நின்று நிதானமாக ட்ராவல் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் சிக்னலுக்கே நம்ம நின்று நிதானமாக பார்த்து போகிறோம் இல்லையா? அப்படி போகும்போது இது ஒரு வருஷத்துக்கே உண்டானது. பொறுமையாக போனால் தப்பு இல்லையே. மெயினாக வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாக சொல்லணும்னா நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம். கண்டிப்பாக இந்த உடைய சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. ஆனால் குரு பயிற்சி முழுக்க முழுக்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. உங்கள் வாழ்க்கை, உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.